Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
உடற்பயிற்சி அதிகமாக செய்கிறோம் செய்யணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு நீங்களும் சொல்லியிருக்கீங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த உடல் உடற்பயிற்சி அப்படிங்கிறதுல வந்து நடைப்பயிற்சி ஒரு முன்னாடி ஒரு பயிற்சியாக சொல்லப்படுது, அது ஏன்
அதாவது உடற்பயிற்சியிலேயே சிறந்த பயிற்சி நடைப்பயிற்சி, சிறந்த பயிற்சி நடைப்பயிற்சி.
நடைப்பயிற்சி?
அதை இந்த காலகட்டத்தில் இருப்பவர்கள் இருபது வயதிலிருந்தே ஆரம்பித்து விட வேண்டும். இருபது வயதிலிருந்தே ஆரம்பித்து விடும். இருபது வயதிலிருந்து ஐம்பது வயது வரை காலை முப்பது நிமிடம், மாலை முப்பது நிமிடம் நடைப்பயிற்சி செய்தால் போதும். அறுபது வயது வரைக்கும் உள்ளவர்கள், ஐம்பதிலிருந்து அறுபது வயது உள்ளவர்களும் முப்பது நிமிடம் நடைப்பயிற்சி செய்தால் போதும். அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் இருபது நிமிடம் செய்தால் போதும். எழுபது வயதுக்கு மேற்பட்ட மேற்பட்டவர்கள் அவருடைய உடல்நிலையை பார்த்து லகுவாக, இலகுவாக, அதாவது லேசாக, மெதுவாக நடைப்பயிற்சி செய்வது என்பது நல்லது. காலையில் ஒரு மணி நேரம் செய்கிறேன், மாலையில் ஒரு மணி நேரம் செய்கிறேன் என்று நடைப்பயிற்சி செய்வது என்பது முட்டுக்களுக்கு பாதிப்புகளை தரும். இதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதே போல எளிமையான உடற்பயிற்சி, காலையில் அரை மணி நேரம் நடைப்பயிற்சி, பொது வெளியில் நடக்க வேண்டும். மாடியில் நடக்கிறேன், இயந்திரத்தில் நடக்கிறேன் என்பதெல்லாம் சரியான முறைகள் அல்ல. உடற்பயிற்சி செய்யக்கூடிய காலங்கள் என்று பார்த்தால் காலை ஐந்து மணி முதல் காலை எட்டு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் மாலை ஏழு மணி வரை, இரவு ஏழு மணி வரை.
ஏழு மணி.
இதுதான் உடற்பயிற்சி செய்யக்கூடிய காலங்களாகும். உணவு உண்டுவிட்டு உடற்பயிற்சி செய்யக்கூடாது. உடற்பயிற்சி செய்து முடித்தவுடன் உடனே தண்ணீர் குடிக்கக்கூடாது. ஒரு பத்து நிமிடம் உடம்பை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு அதன் பிறகுதான் தண்ணீர் குடிக்க வேண்டும். நடைப்பயிற்சி செய்து கொண்டிருக்கும் போதே தண்ணீர் குடிக்கக்கூடாது. இப்படி தண்ணீர் தாகம் எடுத்தால் உட்கார்ந்து விட்டு ஐந்து நிமிடம் ஓய்வெடுத்து அதன் பிறகு தண்ணீர் குடிக்கலாம். நடைப்பயிற்சி செய்து கொண்டிருக்கும் போது பேசிக்கொண்டே போகக்கூடாது. பாடலை ஒன்றால் காதில் மாட்டிக்கொண்டு கேட்டுக்கொண்டு போங்கள். இதெல்லாம் வந்து உடற்பயிற்சி செய்வதற்கான சில நடைமுறை விதிகள். இன்னொரு உடற்பயிற்சி என்று சொன்னால் தோப்பு கரணம் போடுவது.
காலையில் எழுந்தவுடன் ஒரு பத்து தோப்பு கரணம் போட்டால் மலம் எளிதில் கழியும், முழு மலமும் கழிந்துவிடும். மூட்டுக்களுக்கு இடுப்புகளுக்கு நல்ல பயிற்சி அது. குறிப்பாக இனிப்பு நீர் வியாதி உள்ளவர்களுக்கு சிறந்த பயிற்சி இந்த தோப்பு கரணம் போடுவது. தோப்பு கரணம் போடும்போது இந்த காதை பிடித்து கொண்டு போட வேண்டும். இந்த காதை பிடித்து கொண்டு இந்த காது இரத்த ஓட்டம் கிடைக்கும். இந்த காது நரம்புகளுக்கும் மூளைகளுக்கும் இணைப்பு இருக்கிறது, இரத்த ஓட்டத்தை கொண்டு வரக்கூடிய இணைப்பு இருக்கிறது. அதனால் அப்படி போட்டால் அது ஒரு சிறந்த முறையாக இருக்கும். அந்த காலத்தில் எங்களுடைய ஆசிரியர்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைகளில் மிக முக்கியமான தண்டனை அந்த விளையாட்டு மைதானத்தை ஓடி வர வேண்டும். அடுத்த தண்டனை தோப்பு கரணம் போட வேண்டும். இந்த இரண்டு தண்டனைகளும் எங்கள் உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய தண்டனைகளாக அமையும். இதுதான் வந்து அன்றைக்கு எங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைகள். இன்னொரு தண்டனை, ஒரு மணி நேரம் பேசாமல் ஒரு இடத்தில் உட்கார்ந்திரு என்று சொல்வார்கள். அதுவும் ஒரு நல்ல தண்டனை தான். இந்த பேசாமல் இருந்தாலே நம்முடைய மூச்சுக்காற்று அதிகமாக உடம்பில் சேமிக்கப்படும். இப்படி பல நன்மைகளை அந்த காலத்தில் நமக்கு கொடுத்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு தண்ணீரை குடிக்காதே, மலம் வந்தால் கூட அடக்கி வை, மூத்திரம் வந்தால் கூட அடக்கி வை என்று சொல்லக்கூடிய நிலைகளை பற்றி நாம் யோசி இப்போ வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை பிறிதொரு நேரத்தில் நான் விரிவாக சொல்லுகிறேன். நடைப்பயிற்சியை பொது வெளியில் செய்யுங்கள். கூடுமான வரைக்கும் செருப்பு போடாமல் செய்யுங்கள்.
வெறும் கால்.
செருப்பு போட்டுக்கொண்டு செய்தால் அல்லது அந்த காலணிகளை, முழு காலணிகள், ஷூக்களை அணிந்து கொண்டு செய்தால் அதில் வந்து பலன் இருக்கிறதா என்று சொன்னால் என்னை பொறுத்தவரை பலன் இல்லை என்று தான் சொல்லுவேன். நல்ல இடங்களில் செருப்பு போடாமல் நீங்கள் நடந்தீர்கள் என்று சொன்னால் இந்த கால்களுக்கு ஒருவித ப்ரெஷர் கிடைக்கும், ஒருவித அழுத்தம் கிடைக்கும். இந்த மண் துகள்களின் மீது கால்கள் படும் பொழுது ஒருவித அழுத்தம் கிடைக்கும். இரத்த ஓட்டம் உடல் முழுக்க வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஐயா, நான் செருப்பு போட்டே அல்லது ஷூக்கள் போட்டே உடற்பயிற்சி செய்து விட்டேன், இப்பொழுது என்ன செய்ய வேண்டும், என் கால்கள் பாதிக்குமே என்று சொல்பவர்களுக்கு முதலில் ஒரு நூறு மீட்டர் செருப்பு போடாமல் நடங்கள் ஒரு மாதத்திற்கு. அடுத்த மாதம் ஒரு இருநூறு மீட்டர், அதற்கு அடுத்த மாதம் ஒரு முந்நூறு மீட்டர், இப்படி தொடர்ச்சியாக ஒரு மூன்று நான்கு மாதங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செருப்பு போடாமல் நடந்து பழகினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அந்த பழக்கம் வந்துவிடும். இப்படிப்பட்ட உடற்பயிற்சிகளை செய்யுங்கள். அப்படி செய்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் நலமாக இருப்பீர்கள்.